ஆர்யாவுடன் கேத்தரின் தெரசா நடிச்சு வெளியாகி இருக்க kadamban படம் ரசிகர்கள்ட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அவருக்கு நல்ல ஒரு பெயரை பெற்று தந்திருக்கு இந்த படம். இதை குறித்து கேத்தரின் தெரசா கூறும்போது, தமிழ், தெலுங்குன்னு எத்தனையோ படத்துல நடிச்சிட்டேன். ஆனா இந்த kadamban படம் மாதிரி ஒரு படத்துலையும் நடிக்கல. இந்த மாதிரி கஷ்டப்பட்டதும் கிடையாது. கொஞ்ச நாள் நடிச்ச எனக்கு இவ்வளவு பிரச்சனைனா நிஜ வாழ்க்கையில மலையில காட்டுல வாழ்ந்துட்டு இருக்க பெண்களை நினைச்சு பார்த்தேன். அவங்க எவ்வளவு மன உறுதியோடு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னோட இந்த சல்யூட்டு. இந்த படத்துல ஆர்யாவோடு நடிச்சது ஒரு நல்ல அனுபவமா இருந்துச்சு. ஆர்யா ஒரு ஸ்வீட் பர்சன். ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரும் உயிரை கொடுத்து வேலை செஞ்சிருக்காரு. அடுத்ததா விஷ்ணுவோடு கதாநாயகனுங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்கேன். என்னோடு நடிச்ச எல்லா நடிகர்களும் இந்த படத்தால என்னை பாராட்டியிருக்காங்க. ஹீரோயினுக்கு பாடி ஷேப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் தினமும் தவறாம உடற்பயிற்சி செஞ்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாம துரித உணவு வகைகளை சாப்பிடவே மாட்டேன். இப்போ ஸ்வீட்டுக்கும் தடை போட்டாச்சு. பிறகு இந்தியாவில் பெண்கள் மீதான பாலியல் தொல்லை, பெண்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், இப்படி பல விஷயங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. இது தவறு. பெண்களுக்கு எதிராக செயல்படுறவங்களை சட்டப்படி கடுமையா தண்டிக்கணும். நான் துபாயில இருந்து வளர்ந்தவன். அதனால இங்கேயும் பெண்களுக்கு எதிராக செயல்படுறவங்களை தண்டிக்க கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். இவ்வாறு கேத்தரின் தெரசா அந்த நிகழ்ச்சியில் பேசினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.